குழந்தை இல்லாமல் வம்ச விருத்தி இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்?
பல காரணங்கள் இருக்குது. ஜோதிட காரணமாக ஐந்தாம் இடம் பாதிப்படைவது, புத்திரக்காரகன் பாதிப்படைவது, இது ஒரு காரணம். அது ஜோதிட காரணம், அதை விட்டுடும். பொதுவான காரணங்கள், சாஸ்திர காரணங்களே சொல்கிறேன். கர்மி கஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு புத்திரபாக்கியம் குறைவாக இருக்கும், இல்லாம இல்லாமல் போகும். அளவுக்கு அதிகமான கர்மியாகவும் கஞ்சனாகவும் இருக்கிறவர்களுக்கு பிள்ளைகள் இருக்காது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாதவர்களுக்கு பிள்ளைகள் இருக்காது. குலதெய்வத்தோட சாபத்துக்கு ஆளானவர்களுக்கு குலதெய்வம் இருக்காது. ஒரு பதிமூணு வகையான சாபங்கள் இருக்குது, பெரிய பெரிய சாபங்கள். அந்த சாபங்களில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு குலதெய்வம் இருக்காது, இது குழந்தை பாக்கியம் இருக்காமல் போகும்.
குழந்தை.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான விஷயங்களில் பாவங்கள் செய்கிறவங்க, குழந்தைகளை கொல்லுவது, சிசுக்களை கொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஆட்களுக்கு அடுத்த ஜென்மங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். அபார்ஷன் பண்ணிக்கிறாங்க, கர்ப்ப கர்ப்பத்தை சிதைக்கிறாங்க, அடுத்தவங்க கர்ப்பத்தை சிதைப்ப வேலையை செய்யக்கூடிய அடுத்தவருடைய கர்ப்பங்களை சிதைக்கின்ற வேலையை செய்யக்கூடிய மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இனி வர ஜென்மங்களில் குழந்தை பாக்கியம் இருக்காது. இனிமேல் அது இந்த துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவர்களுடைய கர்ப்பத்தை சிதைக்கும் செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது இனி வர ஜென்மங்களில். புத்திர பாக்கியம்ங்கிறது நேரடியாகவே அற்று போகுமானாக்கா வம்சம்ன்றது புத்திர பாக்கியம் வேறு, வம்சம் வேறு. வம்சங்கிறது எதை குறிக்கும்னா ஆண் வர்க்க ஆண் குழந்தையை மட்டும்தான் குறிக்கும், பெண் குழந்தையை குறிக்காது. வம்ச விருத்தி அப்படிங்கிறது ஆண் குழந்தையை தான் குறிக்கும் வழிய பெண் குழந்தையை குறிக்காது. இவர் வம்ச விருத்தி அப்படின்ற வார்த்தையில் கேள்வி கேட்டதுனால என்ன அர்த்தத்தில் கேட்டாங்கன்றது தெரியாதனால ரெண்டு விதமான பதிலையும் நாமளே சொல்லிடுவோம். குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு இதெல்லாம் காரணம், வம்ச விருத்தி இல்லாமல் போகிறதுக்கு காரணமும் இதில் பாதி இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக புத்திர பாக்கியத்தை அற்று போகுது. ஆணும் பெண்ணும் பிறந்தே ஆகணும் ஒரு தம்பதி இருக்குது.